நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இந்த 2024 சித்திரை 18ஆம் தேதி ஆங்கில தேதிக்கு மே 1ஆம் தேதி குருவானவர் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசமாகிறார். இப்போ இதுவரையிலும் மேஷத்தில் இருந்து அவர் தந்த பலன்கள் இப்போ ரிஷபம் வந்து அவர் பலனை தரப்போகிறார். 12 ராசிகளுக்கும் அவர் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறார் என்பதை நாம் விரிவாக பார்க்க போகிறோம். குரு பொறுத்தவரையிலையும் குரு பெயர்ச்சின்னு சொன்னாலே மக்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷங்க. ஜோசியர்களை அங்கே ஒரு கோயில்லையோ இல்லை பொது இடங்கள்லையோ பார்க்கும்போது கூட ஐயா குரு பெயர்ச்சி எனக்கு எப்படியா இருக்கும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கேட்குறாங்க. ஏன்னா சனி பெயர்ச்சின்னா ரொம்ப பயப்படுறாங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னா நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் இருக்குது. ரெண்டாவது கெடுதல் பண்ண மாட்டார் அப்படிங்கிற ஒரு நிலை. அப்போ என் ராசிக்கு என்ன செய்யுங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கேட்குறத நம்ம நிறைய இடங்களில் பார்க்க முடியுது. குருவுக்கு பல பேர்கள் இருக்குங்க. குருவுக்கு வந்து அந்தணன், பொன்னவன், இப்படி அதாவது குரு வந்து தேவகுரு அசுரகுருன்னு ரெண்டு இதுவாக இருக்குது. இதில் வந்து தேவகுரு தான் குருவானவர், அசுரகுரு என்பது சுக்கிர பகவான். இதில் ஏன் நம்ம அசுரகுருவை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இந்த அசுரகுருனுடைய வீட்டில் தான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார், இந்த ஓராண்டு பலனை தரப்போகிறார் தேவகுருவானவர். அப்போ சுக்கிரனுடைய வீட்டில் வந்து குரு வந்து உக்காந்து சஞ்சாரம் செஞ்சு பார்வை பலனும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த கலைஞர்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக விளங்கும் என்று சொல்லலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
குரு பொறுத்தவரையிலையும் இந்த ஒருவருடைய நம்ம ஜாதகத்தில் குரு இல்லாமல் போயிருந்தால், குரு இருக்கும்போதே ஒரு சிலர் நம்ம ஒரு சில காலகட்டங்களில் ரொம்ப அவஸ்தைப்படுறோம். குரு இல்லைன்னு சொன்னால் அவ்வளோதாங்க. குரு இருக்கிற இடத்தையும் நல்லது செய்கிறார், பார்க்குற இடத்தையும் 5, 7, 9 அவருடைய பார்வை, பார்க்குற இடத்தையும் நல்லது செய்கிறார். குரு பார்க்க கோடி நன்மைன்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதுபோல் இந்த குரு பகவான் கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு வரும்பொழுது நல்லதை செய்வார். எந்தெந்த இடங்களுக்கு வரும்பொழுது நல்லதை செய்வார். ஒரு ராசிக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் கோச்சார ரீதியாக சஞ்சாரம், இந்த ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்லதே செய்வார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. ஸ்தான பலம், இது என்னன்னா ஸ்தான பலம் சிறப்பாக அமைந்து இருக்கிற இடத்தையும் நல்லது பண்ணுவார். அப்போ மற்ற இடத்துல அவர் ஸ்தான பலம் இல்லை, அப்போது பார்வை பலம் மட்டுமே அங்கே சிறப்பாக சோபிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குருவை வச்சு பார்க்கும் பொழுது இந்த ரிஷப லக்னத்துக்கு ரிஷபம் மற்றும் துலா லக்னத்துக்கு குரு நல்லவர் அல்ல என்று சொன்னாலும் கூட பார்க்கும் இடங்கள் நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஆதிபத்தியம் தாங்க முக்கியம். குரு எந்தெந்த வீட்டுக்கு ஆதிபத்தியமாக இருக்கிறார், இந்த ராசிக்கு அவர் எங்கே உக்காந்துட்டு இருக்கார், நல்லது செய்வாரா? ஆனால் குரு அதாவது கெட்டவன், அதாவது குரு பார்த்தலையா கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேன்ற மாதிரி குரு நல்லது செஞ்சாலும் நிறைய செய்வார ஒழிய கெடுதல்ங்கிறது அந்த அளவுக்கு நிச்சயமாக இருக்காது அப்படின்னு நம்பலாம். உங்களை பொறுத்தவரையும் இந்த ஓராண்டு எப்பேற்பட்ட பலன்களை வாரி வழங்கப் போகிறது, எந்தெந்த ராசிகளுக்கு பல அற்புதங்களை தரப்போகிறது, எந்தெந்த ராசிகளுக்கு சுமாராக இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் பிலோ எப்படி இருக்கும் கொஞ்சம் அப்படிங்கிற ஒரு நிலையை நம்ம சொல்ல போகிறோம். அதே நேரத்தில் ஒரு குரு பகவானை வச்சு மட்டும் பலனை சொல்லிட முடியாதுங்க. இந்த குரு பெயர்ச்சி காலங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலையும் சிறப்பாக இருக்கும்போது தான் இது தூக்கிவிடும். கோச்சாரம் என்பது ஒரு 30% தான். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ஓஹோன்னு இப்போ மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் சனி பகவான் 11ஆம் இடம், ராகுவும் நல்ல இடத்துல இருக்கார், குருவும் 2ஆம் இடத்துல இருக்கார், ஓஹோன்னு இருக்கும், அள்ளி குவிக்கும், கோடீஸ்வர யோகம் குபேர யோகம்னு நம்ம சொல்கிறோன்னு சொன்னால் கடைசியில் அங்கே ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களேன்னு நீங்கள் கேட்கலாம். இது 30% தான். 70% உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தினுடைய தசாபுத்தி அடிப்படையில் இயங்கும். இந்த 30% தான் கோல்சாரம். இன்றைக்கி இருக்கிற கிரகங்களுடைய நிலைகளை பற்றி நம்ம சொல்கிறது 30% மட்டுமே. அப்போது இந்த குரு பகவான் என்னென்ன பலன்களை வாரி வழங்கப் போகிறார், எந்தெந்த ராசிகளுக்குன்னு பார்க்கலாமா? வாங்க. கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் இங்கே தான் இருக்கார். ஆட்சி வீடு, மூலத்திரிகோண வீடு. இந்த 2024 குரு பெயர்ச்சி இந்த கும்பராசிக்கு நல்லது செய்யுமா, யோகத்தை தருமா, இல்லை பாதகத்தை தருமா? குரு பகவான் பாருங்க, இது நாள் வரைக்கும் 3ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் இப்போ 4ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அப்போ நிச்சயமாக ஒரு முன்னேற்றகரமான ஒரு ஆண்டு தான். 4ஆம் இடம் என்பது ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட 3ஆம் இடத்தை விட இது 4ஆம் இடம் ஓகே தான். அப்போது என்ன அப்படின்னாக்கா, மாத்திருஸ்தானம் அந்த இடத்துக்கு போகிறார் அப்படின்னா தாய், தாய் வழி உறவுகள், சொந்தங்கள், அவங்க எல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய, ஒரு கருத்து வேறுபாடெல்லாம் விலகி கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு. அதையும் தாண்டி வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். சுகஸ்தானத்தில் போய் குரு இருக்கிறார் அப்படின்னா நல்ல சுகவாசியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பிள்ளைகளுடைய கல்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக உயர்வாக, உயர்கல்வி படிக்கிறாங்க, இல்லை வெளிநாட்டுக்கு போய் உயர்கல்வி படிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அனுப்பி வச்சு நல்லா படிக்க வைப்பீங்க. இது 4ஆம் இடம் என்பது நல்ல அற்புதமான இடமாக இருக்கிறதால குரு பகவான் பல நன்மைகள் தரப்போகிறார். சொத்து பத்து வாங்கி குவிக்க போகிற இடம் 4ஆம் இடம். ஆக்சுவலாக வந்து சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதால சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ, வீடை ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, இல்லை வீட்டை அலங்காரம் பண்ணுவீங்க, இல்லை வண்டியை வந்து பழசு வச்சுட்டு புதுசு வாங்கலாம், இல்லை புதுசே கார் வாங்கலாம். ஏன்னா சுக்கிரனுடைய வீடு. அதனால் ஏதோ ஒன்று செய்ய போகிறீங்க, நல்லது நடக்க போகிறது. இது வந்து ஸ்தான பலம். பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தை குரு பார்க்குறார். எட்டாம் இடத்தை குரு பார்த்தா என்னன்னா அசிங்கம் அவமானத்தை குறிக்கக்கூடிய இடம். கடந்த ஆண்டு கேது இருந்தார். அப்போ கேது அங்கே உட்கார்ந்து இருந்தார் அப்படின்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பல அசிங்கங்கள் அவமானங்களை சந்தித்தீர்கள். எட்டாம் இடம் கடன் வாங்கினீங்க, கடனை ஒழுங்காக ரீபே பண்ண முடியல, அசிங்கப்பட்டீங்க, இல்லை இஎம்ஐ கட்ட முடியல, ரொம்ப தாளித்து போனீங்க. இப்போ இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தை குரு பார்க்குறார். எந்த அசிங்கம் அவமானம் கிடையாதுங்க. அதற்கு மாறாக உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய, ஏன்னா எட்டாம் இடம் வந்து திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தரக்கூடிய ஒரு இடம். அப்போது வரா கடன்கள் வசூலாகும். தொழில் பண்ணுறீங்க, நிறைய இதெல்லாம் வராதுங்க, வரா கடனில் எழுதி வச்சுருப்பீங்க. இப்போ அவங்களாம் வந்து தேடி வந்து கொடுப்பாங்க. அதுவே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் பண்ணியிருப்பீங்க, கைக்கு வரும். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். ஏழாம் இடத்துக்கு எட்டாம் இடமாக வருவது, ரெண்டாம் இடமாக இருந்து எட்டாம் இடம் வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். எப்படி அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரலாம், அல்லது அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு வருமானம். இப்போ இல்லை வீட்டில் வயசான பெரியவங்க இருந்தாங்க, இப்போ சென்ற ஆண்டு பாருங்க ஆஸ்பத்திரி செலவாக வச்சிச்சு, ரொம்ப செலவு, பயங்கர செலவு பண்ணேங்க, ஆஸ்பத்திரிங்கையுமா தான் அலைஞ்சின்னு இருந்தேன். ஆனால் இந்த ஆண்டு அதற்கு மாறாக வீட்டுக்கு வந்து அவங்க நடமாட தூங்குவாங்க, தேக ஆரோக்கியமாக இருப்பாங்க. எந்த அசிங்கமும் அவமானமும் ஏற்படாது என்பது இந்த குரு பகவானால் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது உங்களுக்கு 10ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். கடந்த ஆண்டு 10ஆம் வீட்டை சனி பார்த்தார். டென்ஷனாக இருந்தீங்க, பரபரப்பாக இருந்தீங்க. இப்போ சனி பார்க்குறார். வேலையில் டென்ஷனு, உத்தியோகத்தில் டென்ஷனு, டென்ஷன் டென்ஷன் டென்ஷனாக இருந்தீங்க. ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா குரு பார்வை கோடி நன்மை. இப்போ 10ஆம் வீட்டை குரு பார்க்குறார். இந்த கும்பராசியில் இருக்கிறவங்க புதுசாக கடைக்கண்ணி ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா தாராளமாக ஓப்பன் பண்ணலாம். இல்லை நான் வேலைக்கு தான் போக போகிறேன்னா வேலைக்கு போகலாம். உங்கள் ஜனனகால ஜாதகம் என்ன சொல்லுதோ, வேலைக்கு போகணுன்னா வேலைக்கு போவீங்க, இல்லை உத்தியோகம் தொழில் பண்ணணுன்னா தொழில் பண்ணலாம். உங்களை பிஸி ஆக்கிடும்.
சும்மா சுற்றி இந்த நீங்கள் வேலைக்காக இளைஞர்கள் நீங்கள் பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இல்லை, நான் ஏற்கனவே வேலையில் தொழில் பண்ணேங்க, அந்த தொழில் இப்போ நல்ல ஸ்திரமாக நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும், ரெட்டிப்பு வருமானம் வரும். தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை, தொழிலில் நல்ல வாடிக்கையாளர்களை கவர்ந்து நல்ல சூசகமாக நீங்கள் வந்து நல்ல உங்கள் மூமெண்ட் இருக்கும், நல்லா சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டு. வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், மேலிடத்தில் செல்வாக்கு, ரெகக்னேஷன், மற்றவர்களுடைய பாராட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. டிரான்ஸ்ஃபர் காத்திருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷனுக்காக ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். 10ஆம் இடம் தொழில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் உத்தியோகத்தில் சிறப்பான ஒரு திருப்புமுனை ஏற்பட்டு சந்தோஷமாக வேலை பார்க்க போகிறீங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கும் நல்ல ரெட்டிப்பு வருமானம் வரப்போகிறது. இதை பொறுத்தவரையிலையும் சனி பகவான் 2ல் இருக்கார். கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. 3ஆம் இடத்துல ராகு அளப்பரிய ஒரு பலனை தரப்போகிறது. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருந்தாலும், அதாவது குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும். ஏன்னா 2ல் ராகு கொஞ்சம் பிரச்சனையை தான் கொடுப்பார். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இருந்தாலும் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். அந்த பிரிவினை என்பது குடும்பத்தை விட்டு பிரிகிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. வேலைக்காக உத்தியோகத்துக்காக போக போகிறீங்க. ஆனால் 2ல் ராகு உங்களை வந்து ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னா உங்கள் நேரம் நல்லா இருக்குன்னு சொன்னால் பெரிய லெவலில் ரீச் ஆகிடும். சரியில்லைன்னா அந்த ஒரே ஒரு சொல்லால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும். இருந்த போதிலும் உங்களுக்கு சனி பகவான் நல்ல நிலையில் இருக்கிறதால உங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. சாதிக்க போகிறீங்க, சம்பாதிக்க போகிறீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் வீடு வாசல் மனை 4ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறது. தாய் தாய் வழி சொந்தங்களால் ஆதாயம், உத்தியோகம் தொழில் சிறப்பாக அமையப்போகிறது. எந்த ஒரு அசிங்கம் அவமானங்கள் ஏற்பட போவதில்லை. வண்டி வாகனங்கள் வாங்க, கார் பங்களா வசதி வாய்ப்புகள் பெருகப் போகிறது. நல்லா இருக்க போகிறீங்க. இந்த குரு பெயர்ச்சி நிச்சயமாக வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. இந்த குரு பகவான் நிச்சயமாக 2024 உங்களுக்கு பெரிய திருப்புமுனை ஏற்படுத்தி தொழில் ரீதியாக சம்பாத்தியம் உண்டு.
நல்ல ஒரு சந்தோஷம் உண்டு என்று சொன்னால் மிகையாகாது. குடும்பத்தில் மாத்திரம் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதால கொஞ்சம் பார்த்து பேசுங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.